மேஷம். இந்த வாரம் உங்கள் முயற்சிகளில் தைரியத்துடன் செயல்பட வேண்டும். பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் முனைவோருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. ரிஷபம். திட்டமிட்ட பணிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்கள் அனுகூலமாக அமையும். பணவரவு சிறப்பாக இருக்கும். உறவினர்களிடம் மனப்பிளவு ஏற்படலாம். தொழிலில் புதிய மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம். திடீர் செலவுகள் உண்டாகலாம். கடன் பெற்றவர்கள் கட்டுப்பாடு தேவை. குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் தெளிவாக பேச வேண்டும். தொழில் வளர்ச்சியில் சிக்கல்கள் எதிர்பார்க்கலாம். கடகம். முன்னேற்றம் காணும் வாரமாக இருக்கும். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். உடல் நலத்தை சரிசெய்ய உடற்பயிற்சி அவசியம். பணி வாழ்க்கையில் மேலதிகாரிகள் ஆதரிக்கலாம். சிம்மம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நேரம். நண்பர்களால் நன்மை உண்டாகும். குடும்ப விவகாரங்களில் நிதானம் தேவை. செலவுகள் கூடலாம், ஆனால் வருமானமும் உயரும். திட்டமிட்ட செயல்கள் வெற்றி பெறும். கன்னி. முடிவுகளை ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகே எடுக்க வேண்டும். குடும்பத்தில் புதிய சந்தோஷங்கள் வரலாம். தொழிலில் தடைப்பாடுகள் குறையும். நண்பர்களின் உதவியால் முக்கிய முயற்சிகள் சாதகமாக முடியும். துலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருச்சிகம். எதிர்பாராத சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி பெறும். பணவரவில் ஏற்றம் காணப்படும். உறவினர்கள் உதவியால் மனநிறைவு ஏற்படும். சிறிய உடல் சிக்கல்கள் வரலாம். தனுசு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் சிறப்பாக அமையும். மகரம். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்க முயற்சி செய்ய வேண்டும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைக்கொள்வீர்கள். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். கும்பம். நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வேலைவாய்ப்புகளில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்க்க வேண்டும். மதிப்பும் மரியாதையும் உயரும்.
மீனம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணவரவு திருப்தியாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம்.